எல்லாத்துக்கும் தெரியும் பசி குறையுது, வயசான பசி குறையுது. ஏன்னா வந்து ரொம்ப பசி எடுக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது டைம் போகிறதே தெரியாது. மாத்திரைனாலையும் பசி வரலாம், அல்சர்னாலையும் பசி வரலாம். அசிடிட்டி அதிகமாகும் போது பசி கபகபன்னு இருக்கும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த எபிசோடில் முதியோர்கள் சந்திக்க வேண்டிய சற்று ஒரு வித்தியாசமான பிரச்சனையை பற்றி நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப பசி எடுக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் பசி குறையுது, வயசான பசி குறையுது. ஏன்னா வந்து எக்ஸசைஸ் கிடையாது, நிறைய டிசீஸ் நிறையா இருக்குது, அதுக்கு நிறைய மருந்து சாப்பிட்றோம், இப்படி பல காரணங்கள் பசி குறையுது. அது எல்லாம் தெரிஞ்சுதான். இதுக்கு மாறாக பசி அதிகமாகும். ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாம், சில பேர்த்துக்கு வந்து பசி அதிகமாக இருக்கும். யாருக்குன்னா ஃபஸ்ட்டு எடுத்து போனால் காமனாக ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஹாப்பி என்வாயன்மெண்ட்டு. இப்போ பெரியவருக்கு வந்து அறுபதாம் கல்யாணம், இல்லை பையனுடைய மேரேஜு, பேத்தியோட வளைகாப்பு, இப்படி எவ்வளோ நிகழ்ச்சி நடக்கும்போதெல்லாம் ஒவ்வொன்றையும் ரொம்ப ஹாப்பி. அந்த ஹாப்பி அக்கேஷன்ஸில் ரொம்ப பசி எடுக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது டைம் போகிறதே தெரியாது. That's a commonly what you seen elderly people any other groups excess appetite due to very pleasant atmosphere. அடுத்து பார்த்தோம் டிசீஸ் எடுத்துட்டோம்னா அல்சர். வயிற்றுல ரெண்டு புண்ணு ரெண்டு இருக்குது. ஒன்று கேஸ்ட்ரிக் அல்சர், இன்னொன்று டியோடினல் அல்சர். கேஸ்ட்ரிக் அல்சர் வந்து ஸ்டமக்கில் வர புண்ணு, அதில் அவ்வளோ பசி எடுக்காது, பசி எரிச்சலாக இருக்கும், வயிற்று எரிச்சலாக இருக்கும். இன்னொன்று டியோடினல் அல்சருங்கிறது இந்த சிறுகுடலுடைய பிகினிங் பார்ட். அது வந்து அசிடிட்டி அதிகமாகும் போது பசி கபகபன்னு இருக்கும். இவங்களை பார்த்தீங்கன்னா every two hours keep on eating something to put on more weight. So இது common to have a excess appetite in duodenal ulcer. அது வயிற்று அல்சர் ஞாபகம் வச்சுங்களேன். ஒன்று நல்ல ப்ளசன்ட் அட்மாஸ்ஃபியர், ரெண்டாவது அல்சர் தான் இருக்கும். அடுத்து டேப்லெட் எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அலர்ஜி இருக்குது, ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, உடனே will take one antihistamine like Avil மாத்திரை சாப்பிட்டோம், உடனே நல்ல தூக்கம் வர மாதிரி நல்ல பசி கபகன்னு இருக்கும். அது மாதிரி ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரை ஜென்ரல் நிறைய பேருக்கு இந்த அலர்ஜிக்கு மாதிரி கொடுக்குறாங்க. அது ஸ்டீராய்டு மாத்திரையோட பசி வரலாம் இருக்கும். சில பேர்த்துக்கு சுகர் மாத்திரை, சுகர் மாத்திரை சுகர் மாத்திரை கொஞ்சம் அதிகமாக போய் சுகர் கொஞ்சம் கபகன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி மாத்திரைனாலையும் பசி வரலாம், அல்சர்னாலையும் பசி வரலாம். அடுத்து டிசீஸ்னு எடுத்துட்டோம்னா தைராய்டில் ரெண்டு டிசீஸ் இருக்குது. ஒன்று myxedema due to low secretion of thyroid, இன்னொன்று thyrotoxicosis which due to excess secretion of thyroxine. இந்த எக்ஸஸ் ஆகும்போது தைராக்ஸ் செக்ரீட் ஆகும்போது என்னன்னா ரொம்ப பசி எடுக்கும். அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஆனால் வெயிட் மட்டும் போட மாட்டாங்க. இது ஒரு ஒரு பேரடாக்ஸாக இருக்கும். இப்போ சாப்பிட்ட அளவுக்கு பசி சாப்பிட்ட அளவுக்கு வெயிட் நல்லா போட்டுன்னு பார்த்தோம்னா வெயிட் போட மாட்டாங்க. இது ஒரு கண்டிஷனை காமனாக பார்க்குறோம். அடுத்தது வந்து பசி நல்லா எடுக்கணுங்கிறதுக்காக சில பேர் ஆல்கஹால் சாப்பிடுவாங்க, மது அருந்துவாங்க. ஒரு ராங் நோஷன் அது. ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் பிகினிங்கில் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கும். அது தொடர்ந்து மருந்து அருந்திட்டு இருந்தோம்னா அது ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் ஆகி பசி குறைச்சிரும். So is it only temporary effect inducing alcohol good appetite. Next mental disturbances, முக்கியமாக டிப்ரெஷன், மனச்சோர்வு. யூஸ்வலாக மனச்சோர்வில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பசி குறைஞ்சிரும். சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப டல்லாக இருப்பாங்க, ரொம்ப இளைச்சிருப்பாங்க. வரும் சில நேரத்தில் ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகும், பசி அதிகமாக இருக்கும், அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும், டைம் கிடைக்கும் போது சாப்பிடுவாங்க. Just to kill the time, just to kill the bad events, they keep on taking their meals. அவங்களுக்கு பசி அதிகமாக இருக்கும். இன்னொரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வந்து டிமென்ஷியா, இது மறதி நோய். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக brain is dead, physically dead, mentally dead, physically அலைவாக இருப்பாங்க. ம- மனதளவில் இறந்து உடலளவில் வாழ்வு மனிதராக இருப்பாங்க. அவங்களுக்கு மைண்டில் என்ன தெரியாது. சாதாரண அவர் நல்லா இருக்கும்போது ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிடுவார். ஒரு டிமென்ஷியா நோய் வந்து செஞ்சுக்குங்க, ஒரு மேலே இருந்த அப்பிடைட் கண்ட்ரோல் வந்து ஆக்ட் பண்ணாது. அதனால் இட்லி போட்டுகிட்டே இருக்கலாம், மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அவர் சாப்பிட்டுட்டே இருப்பார். அவருக்கு அந்த மேலே இருக்கிற ரிஃப்ளெக்ஸ் வராது. ஸோ நாமளாக பார்த்து நிறுத்திக்கணும். இவன் டிமென்ஷியா பேஷண்ட்ஸ் இருக்க வந்து எக்ஸசிவாக சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி ஃபியூ கண்டிஷனில் நீங்கள் வந்து மு- முதுமை காலத்தில் சில ரேர் இதெல்லாம் காமன் காசு கிடையாது. நார்மலாக பார்க்குறது முதுமையில் வந்து பசி குறையும், சாப்பாடு குறைக்காம இருக்கும். சில கண்டிஷன் ரேர் அக்கேஷனில் ஆல்கஹால், தைராய்டு டிசீஸ் மாதிரி இது மாதிரி பல காரணங்களில் பசி அதிகமாக இருக்கலாம். ஸோ முதுமையில் பசி குறையிறது மட்டும் இல்லை, சில சமயங்களில் பசி அதிகமாக கூட இருக்க வாய்ப்புண்டு. அதை தெரிஞ்சிக்கிறது நல்லது. இந்த எபிசோடில் முதுமையில் பசி அதிகமாகிறத பற்றி பார்த்தோம். வேறொரு எபிசோடில் வேறொரு முக்கியமான நிகழ்ச்சி பற்றி உங்களுக்கு நான் பேசுகிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.